இது இறக்கம்.
மேக்கப் இருந்தா கரெக்டா இருக்கும்.
அவன் எங்க போனான்? போன இல்ல, என்னாச்சு? எங்க எங்க போறான்?
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய உழவன் குலை உழவன் குளமா உழவன் குளம்.
தம்பி லைன் நம்பர் ஒரு ஆள் வாங்க.
ஏய், எனக்கு எங்க வீட்டு ட்ரௌசர் கொண்டதில்ல அழுதாமலே ஆளு.
இதோ திருச்செந்தூர் அணியினர் வந்து விட்டார்கள். அண்ணன் விகடன் அவர்கள் வந்து விட்டார்கள்.
இல்ல, அவன் ட்ரௌசரை எடுக்கணும்னு நினைச்சோம்ல, எடுத்தோம்ல.
உங்க வீட்டுக்கு வந்தா நீ தூங்கிட்டு வேண்டாங்க.
எப்போ? இன்னைக்கா?
சசினு எவ்வளோ எவ்வளோ போட்டுட்டான் காசு சொன்னாக்கா சீப்பு உங்க அப்பா கேட்டுட்டாரு.
எப்போ எப்போ எங்க நிக்காரு?
அந்த அந்த கால அப்பா வழி அந்த எங்க எங்க கையில வரியா
அன்பாண்டினா கொஞ்சம் வாங்க.
அந்த கையில
அது தெரியல, எங்க அனுப்பியிருக்காரு? அனுப்பவே இல்லையா சச்சின்? போன ஞாயிற்றுக்கிழமை அனுப்புனாரு, அதுக்கடுத்து அனுப்பல.
அனுப்பலையோ? நீ நீ நீங்க அனுப்பலையோ?
ம்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய அணியினர் உழவன் குளம் அணியினரும்
ரெஃபரல் கோடு என்ன இதுல ஃபேம்பேல ஃபேம்பேல இதுல என்ன கொடுக்கணும்?
புலவன் குடிப்பு அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
நீ தானே
நீ இல்லை, எனக்கே எனக்கு
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய உழவன் குளம் அணியினரும் புலவன் குடிப்பு அணியினரும் தயார்
எனக்கு ஞாபகம் இல்லை, கேட்க
வாடிப்பட்டி வாடிப்பட்டி மேல தம்பி கமிட்டி பாய்ஸ் எல்லாரும் இங்க வாங்க.
நிலையில் இருக்கவும்.
கமிட்டி பாய்ஸ் கமிட்டி பாய்ஸ் எல்லாரும் வாங்க.
இல்ல, என்ன கொடுக்கணும் டக்குன்னு யோசிக்கல.
நீ இல்லை, எனக்கு எப்படி இருந்தா என்கிட்ட வந்து கேட்க.
என்ன மேல அடிங்க.
ஏப்பா.
ட்ரௌசர் யாருன்னு தெரியல.
பைசா போடலையா?
இன்னும் வடை பொழுது.
பன்னெண்டு மணிக்கு எங்க போட்டு அடிக்க?
சொல்லும் போதெல்லாம் இப்படிதான் ஏமாத்தான். காமன் நேரத்துல போட்டு விடுதான் போட்டு விடுதான்.
அடுத்த அடுத்த ஆடக்கூடிய உழவன்குளம்
நான்
பனிரெண்டு மணி வரை மட்டும்தான்
அணியினரும் புலவன் குடிப்பு அணியினரும் தயார் நிலையில்
காலையில போட்டேன்.
நுழைவு கட்டணம் என்ட்ரி செய்யப்படும்.
இருக்கவும். அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் செவன் ஸ்டார் முன்னீர் பள்ளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
ஆகையால் இன்னும் நான்கு அணியினர் மட்டும் பதிவு செய்யலாம்.
அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பூதத்தார் குடியிருப்பு அணியினரும் கீழ தாமரை அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்.
வந்திருக்கும் அணியினர் உடனடியாக பதிவு செய்யும்படி உங்களை விழா கமிட்டியாளர்கள் அழைக்கிறார்கள்.
என்னது வீடா? என்னது
அடுத்தபடியாக உழவன்குளம் அணியினரும் உழவன் குடியிருப்பு அணியினரும் தனது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்னதுல விழுந்துச்சுல? என்னதுல விழுந்து? ருசிடா. தின்றேன் என் பாட்டு.
சாப்பிட ஒண்ணு போய் சொல்றேன்.
எப்ப நம்மள சிக்கன் ரைஸ் தின்னு
நீ கல்ல போய் வந்தவங்க ரெண்டு
சொன்னோம்ல உன்ட்ட ரோசம் தான் வாங்கிட்டு இருக்கோம் நம்மள.
இந்த பையன் விடு, இந்த பையன் எனக்கு நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
அவருக்கு அவ ஐயா வீட்டுல இருந்து டாப் டாப்ல பண்றாரு கார்ல இல்ல பெட்ஷீட்டு பெட்ஷீட்டு எல்லாம் கையை களைப்பெல்லாம் எடுக்க இருக்கும் அப்படின்னு
நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
அடுத்த அடுத்த ஆடக்கூடிய உழவன்குளம் அணியினரும் புலவன் குடிப்பு அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் முன்னீர் பள்ளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
வீட்டுல பர சாப்பிட ஆரம்பிச்சோம். என்னது புரோட்டாக்கு குருமா?
அவன் போய் சொல்ல சப்பாத்தில
சப்பாத்தி கிடையாது, சப்பாத்தியா தான் இருக்கும், புரோட்டா இல்லை. ஏ பிரவீன், சப்பாத்தி தான் இல்லை, சப்பாத்தி தானே, சப்பாத்தி மாதிரி இருக்கீங்க.
புரோட்டா மாதிரியும் இருக்கு, சப்பாத்தி மாதிரி இல்லை.
சரி, அது என்னதான் இருந்தாலும் நைட்டு ஒரு மணிக்கு பசிக்க வந்துருது, அது தெரியாது இல்லை. அப்போ வந்து என்கிட்ட பங்கு கேட்கக்கூடாதுன்னு அவன் சொல்றேன்.
போன தானே பயன் எடுத்தான். உளுந்து போனா போகலாம் பயன் எடுத்தான். உளுந்து போனா தெரியுமா? போன ரேட் அது போன ரேட்.
உங்களுக்கு தெரியும்ல, தேரடா
அது அப்படி எதுக்கு எதுக்கு
அதான் அதான்.
தம்பி இரு சக்கர வாகனம் கொஞ்சம் ஓரமா விடுங்க. ஏன்னா வெளியேறா வெளி கொஞ்சம் வெளி போடுங்க. வெளியேறா வெளியே போடுங்க.
எங்க இருந்து இங்க இருந்தா தலைவர் தலைவர் அங்கேயே தான் நிக்கிறாரோ?
ஒரு மூணு வெடி போடுங்க. அப்படியே மூணு மூணா போடுங்க, சொன்னோட போடுங்க.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய
இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பு மிக்க வருகிறதற்கும் முதல் பரிசுக்கான கோப்பையை வழங்கும் பி துரைத்தேவர் அவர்களையும் மாரியப்பன் ஆணையபுரம் அவர்களையும் வருக வருக என விவி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பிள்ளைக்குளம் ஆறு, தாழைக்குளம் நாலு. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பிள்ளைக்குளம் ஆறு, தாழைக்குளம் நாலு. அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய புலவர்குளம் அணியினரும் புலவர் குடும்ப அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் செவன் ஸ்டார் முனீர் பள்ளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்.
போதும் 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 போதும்.
இல்ல, அதுல வந்து ஆதார் கார்டுல என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் கொடுக்கணும். இல்லைன்னா ஃபோன் நம்பர் சும்மா தானே கொடுத்தோம்.
ஆதார் கார்டு மட்டும் தான் கொடுத்தோம்.
அப்படியா?
விழாவிற்கு
ஃபோட்டோ ஏன் ஃபோட்டோ ஆதார் கார்டு ஃபோட்டோ பார்த்து சொல்ல முடியுமா? நம்பர் சொல்லி சொல்லி தானே அடிச்சேன்.
இல்ல இல்ல, ஃபோன் நம்பர் கேட்டேன்.
ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் வேற எவன் நம்பரை கொடுத்தான். பதினெட்டு வயசு அவன் தான் நம்பரு அப்படி வேணும்னு தெரியல அன்னைக்கு சொன்னான்ல.
வந்திருக்கும் அணியினர் அனைவரும் கொஞ்சம் உங்கள் இருசக்கர வாகனத்தை கொஞ்சம் ஓரமாக நிறுத்தும்படி உங்களை மீண்டும் மீண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ஓரமாக விடுங்க.
கொத்துலலாம் வருது.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் முடிவடைகிறது. ஆகையால் இனிமேல் வந்திருக்கும் அணியினர் முன்பதிவுக்கு அனுமதி கிடையாது.
ஆட்டத்தில் சிறிய மாற்றம். அடுத்த ஆட்டம் பணகுடி அணியினரும் முன்னூறு அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். ஆட்டத்தில் ஒரு சிறிய மாற்றம். அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் முன்னீர்பள்ளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் செவன் ஸ்டார் முன்னீர்பள்ளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். கடைசி அஞ்சு நிமிஷம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆஃப் play.
ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம்
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் செவன் ஸ்டார் முன்னீர்பள்ளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
ராகுல்லாம் இல்லை
ஸ்கோர் போட்டுவா, ஸ்கோர் போட்டு அங்க வா. ஸ்கோர் போர்டு மேடம்
வேணாம், அது அடிக்காம அடி.
மேடம் மேடம் கிட்ட வா. கீழ் பக்கம் மேடப்பா. ஆ ஸ்கோர் பார்க்கண்டாமா? நமக்கு இல்ல அப்படியா? நான் அங்கே உட்காந்துருக்கேன் நான் நம்ம யாரெல்லாம் நம்ம டீம் ஒன்று வச்சிருக்கோம். சின்ன பிள்ளைலாம் கேட்கணும், சின்ன பிள்ளைப்பா படிக்க போயிடு அப்படி எத்தனை பையன் படிக்கிறாங்க? ஏய் வேலை நாட்டு வேலைக்கு போனான்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் ஆஃப் play.
மாரித்தேவர் அவர்களையும்
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தாழைக்குளம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பிள்ளைக்குளம் எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து
இங்கு வருகை தந்திருக்கும்
நாற்பது அணியினர் வந்துவிட்ட காரணத்தினால்
அது கிடையாது.
இங்கு வருகை தந்திருக்கும் மாரிமுத்து தேவர் அவர்களையும் துரை தேவர் அவர்களையும் விக்ன விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
தயவு செய்து.
நான்காம் ஆண்டு கபடி போட்டி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஊர் பொதுமக்கள், ரசிகர்கள் பொறுமை காத்து விழாவினை
அடுத்தடுத்து ஆடக்கூடிய பணகுடி அணியினரும் செவன் ஸ்டார் முன்னீர் பள்ளம் அணியினரும் உடனே ஆடுகளத்திலும். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். பணகுடி முன்னீர் பள்ளம் இரண்டு அணிகளும் கிரவுண்ட் கிட்ட வாங்க தம்பி.
எப்படி குறையுது
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
சொல்லுவாங்கல்ல, சொல்லுவாங்க.
பணகுடி முன்னீர் பள்ளம்
அப்பன்னு எதிரே பார்க்கணும். அங்கே ஒரு காலை வரை இங்கதான் கீழே தண்ணி ஊத்துற அப்படிதான் கிடக்கு.
ரெண்டு டீமும் கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
உறைஞ்சிரும் தண்ணி ஊற்றி ஊற்றி நான் உறைஞ்சிரும்.
இங்கு வருகை தந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது VENGATRENGAPURAM விக்ன விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பணகுடி முன்னீர் பள்ளம் உடனே கிரவுண்டுக்கு வாங்க.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேட்ச் முடியும் போது செவன் ஸ்டார் முன்னீர் பள்ளம் பணகுடி உடனே கிரவுண்டுக்கு வாங்க.
வளர்த்த மண்ணில் அதான் சரியான தண்ணி.
நான்காம் ஆண்டு கபடி போட்டி இப்பொழுது மீறும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஊர் பொதுமக்கள் அமைதி காத்து விழாவை சிறப்பித்து தருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவன் விக்ன விக்ன விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் VENGATRENGAPURAM.